P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்கள். இப்போ ஒரு பேட்டியில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு மனிதன். இவர் கூட ஒரு ஆறு படங்கள்களை அசிஸ்டண்டாக நான் வேலை பார்த்துருக்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் கரெக்டாக பண்ணக்கூடியவர். அப்படியே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாணியில் உள்ளவர் தான் கேப்டன் சார். இவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகவும் பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மாதிரி கேப்டன் விஜயகாந்தும் நல்லா சண்டை பயிற்சி செய்யக்கூடிய ஒரு மனிதர். இவர் திரைப்படத்தில் ஒரு சண்டை காட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த சண்டை காட்சி நடக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்துட்டு அந்த கையை அப்படியே சோல்டர் இறங்கிருச்சு விஜயகாந்த் சாருக்கு. அந்த உடனே அவர் விஜயகாந்த் சார் என்ன பண்ணாருன்னா, அங்கே எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறோம், ராமராஜன் யாரும் கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கையை எடுத்து அப்படியே சோல்டரை தூக்கி அப்படியே லெக்க மேலே அப்படியே நிற்க வச்சுட்டு திரும்ப அந்த ஃபைட் பண்ணார் பாருங்க. வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்றால் அந்த ஒரு சம்பவம் தான் என்று ராமராஜன் அவர்கள் கேப்டனை பற்றி சொல்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஃபைட் சீன்லையும் பாருங்க, தன்னோட உடம்புல அவ்வளோ பெரிய அடிபட்டு இதே மாதிரி பல விஷயங்கள் பல இடங்களில அவருக்கு அடிபட்டிருக்கு. அந்த ஆறு படங்களையும் அசிஸ்டண்டாக வேலை பார்த்து அது கூட ஒரு ரெண்டு திரைப்படங்கள்லேயே அவர் கூட நடிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன சீனுக்கு வந்து போகிற மாதிரிலாம் நிறைய படத்தில் நடிச்சிருக்கிறேன் அவர் கூட. எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் சரி, எம்ஜிஆர் மாதிரி ஹெல்பிங், மற்ற மாதிரி அரசியலுக்கு முன்னையும் சரி அவரை ரொம்ப பிடிக்கும். அரசியல்லையும் சில விஷயங்கள் இது பண்ணால் கூட மற்ற விஷயத்தைப்படி அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். பிடித்த ஒரு மனிதர் விஜயகாந்த் அவர்கள் தான். என்னோட அக்கா உடன் பிறந்த சகோதரி இறந்துட்டாங்க, அப்போ கூட எனக்கு அழுக வரல. விஜயகாந்த் சார் இறந்த உடனே எனக்கு அப்படின்னா அழுகனா அழுக, அப்படி ஒரு அழுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து நான் அதிகமாக அழுகிறது விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுனால தான். என் அன்பு நண்பன் கேப்டன் இறந்த உடனே என்னால் அந்த துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியலை. போயிட்டு வந்தேன். அந்த இடத்துல பார்க்கும்போது அவர் கடவுளை இவ்வளோ சீக்கிரமாக அழைச்சிருக்கப்படாது, அந்த மனிதன் இன்னும் நெடுநாளாக இருந்திருக்கணும். ஏதோ ஒரு துரதிருஷ்டங்கள் அவரை அழைத்து கொண்டார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ராமராஜன் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். என் வாழ்நாளில் நான் யாருக்கும் அழுகலை, விஜயகாந்த் சார்காண்டி அழுகிறேன். அக்காவுக்கு கூட அழுவாத ஒரு மனிதர் ராமராஜன் அவர்கள். கேப்டன் இறந்ததும் அழுதிருக்காங்க. இவர் அழுதாலும் தமிழ்நாடு மக்களே அழுதாங்க, நான் அழுதாட்டாலும் இருந்தாலும் எனக்கு இவர் இறந்தது மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்று ராமராஜன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்.